மேடம், ஒரு பக்கம் அரசு அதிகாரிகள், அரசு இயந்திரம் மக்களை கண்ணை மூடிக்கொண்டு என்க்ரோச் பண்ண அனுமதி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இது நடக்குது. காலங்காலமா இவங்களே கடை கட்டும் போது இவங்க எங்க போனாங்கம்மா? ஒரு செங்கல் வைக்கும் போது எங்க போனாங்க? உள்ள வந்து ஒரு வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது எங்க போனாங்க? அதிகாரிகள் அதை பாக்குறது இல்லை. கடை கட்டிய பிறகு இந்த பிரச்சனை எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிக்குது. நைட்டோ நைட்டா போய் இடிக்கிறது, ஜேசிபியை கொண்டு வந்து, குறிப்பாக சனிக்கிழமை காலையில, ஞாயிற்றுக்கிழமை காலையில, எந்த நாளை கோர்ட்டுக்கு போக முடியாதோ அந்த நாட்களை தேர்ந்தெடுத்து இது பண்றது. ஆனா அவங்க கட்டும் பொழுது இவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். கட்டும் போது போய் தடுக்கலாமே, உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாமே. இவ்வளவு தூரம் கட்டி முடித்த பிறகு பொருள் சேதம் ஏற்படுத்தி இதை பண்றாங்க. அதனால் இது எல்லா இடத்திலும் இது பிரச்சனை தான். இது வந்து ரொம்ப ஒரு ஹியூமானிட்டேரியன் ஆஸ்பெக்ட்ல, மனிதாபிமான அடிப்படையில செய்ய வேண்டிய வேலை இது. அது ஒன்று மட்டும்தான் எங்களுடைய கருத்துங்க.
நடிகர் விஜய் தமிழகத்திற்கு ஒரு நல்ல தலைவர் தேவை, இப்போதைக்கு நல்ல தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனா தமிழகத்திற்கு ஒரு நல்ல தலைவர் தேவை என்பது என்னுடைய கருத்து இல்லைங்கண்ணா. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு முதலமைச்சரால் எதுவும் செய்ய முடியாதுங்கண்ணா. ஒரு எம்எல்ஏனால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு எம்பினால் எதுவும் செய்ய முடியாதுங்கண்ணா. ஒரு பஞ்சாயத்து தலைவரால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும், அரசியல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வர வேண்டும் என்றால் இது கூட்டு முயற்சி. உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து தலைவர்கள் வேணும். படிச்ச இளைஞர்கள், பெண்கள் பஞ்சாயத்து தலைவர்களா முதல்ல போட்டி போடணும். அந்த ஊர்ல, அவங்க கிராமத்துல, அவங்க ஊர்லயே வசித்துக் கொண்டு மாற்றத்தை கொண்டு வரணும். அது பஞ்சாயத்து தலைவராக வெற்றி பெறுவது கொஞ்சம் எளிது. அந்த ஊர் மக்களுடைய வாக்கு அங்கேயே இருந்து வேலை செய்யும். அதே போல அந்த 50,000 கவுன்சிலர், 5,000 கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் சொல்றாங்கன்னா அது ஒரு ஸ்டேஜ். அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் எம்பி, இவர்கள்லாம் சேர்ந்து தான் அரசியல் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஒரு சிஎம் நல்லவரா இருக்கிறாங்க, சுத்தி இருக்கக்கூடியவங்களும் அயோக்கியரா இருக்கிறாங்க, மாற்றம் நடக்காதுங்கண்ணா. ஆனால் எங்களுடைய கருத்து, தமிழகத்தில் அரசியல் மாற்றத்திற்கு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.